சொல்லிட்டாரு அப்படின்னு எப்படி செஞ்சில் இருக்க நம்ம கோட்டைய ஆனந்த கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் அவனுடைய வாரிசுகள் முன்னூறு ஆண்டுகள் அந்த கோட்டையை தலைமையிடமா வைத்து ஆண்டுகான் என் பாட்டை என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களினுடைய படைத்தளம் என்று அமெரிக்காவின் யுனெஸ்கோ அறிவிக்குது அத பிரதமர் சொல்லிட்டார் அப்படின்னு பிரதமர் சொல்லிட்டார் பிரதமர் சொல்லிட்டா இப்ப திருப்பி என்ன பண்றது மறுபடியும் முற்றுகை போராட்டம் என்ன பாட்டும் போராடினாங்க நம்ம கையை உயர்த்திக்கிட்டு ஏந்தி போராட வேண்டிதான் கொஞ்ச நாள் கத்திக்கிட்டு இருப்போம் அதிகாரத்துக்கு வந்த பெரிய வளைவு கோன் கோட்டை எப்படி போடுவேன் கோனேரிக்கோன் கோட்டை ரெண்டு துணைக்காவல் நிலையம் இங்க எவன் வந்தாலும் தூக்கி அடிச்சு உள்ள போடு எவனாவது மராட்டி எங்கிராட்டி வந்தா மான தமிழ் மண்ணில் மராட்டிய கோட்டை இங்க என்ன போடு கிழிக்குது இங்க சான்ற ஆவணம் கல்வெட்டு அங்க இருக்குது ஆனந்த கோன் மகன் கோனேரி கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் ஆண்டதுன்னு கல்வெட்டு இருக்குது ஒட்டக்குத்தர் பா இருக்குது செம்பியன் கோன் காடவர் கோன் இவன் ஆண்டு இருக்குது பாட்டு இருக்குது நீ திடீர்னு சொல்லிட்டு போயிட்டீங்க ஒரு ரெண்டு பிரச்சனை கிடையாது எல்லாமே பிரச்சனை